இந்த அதிர்ச்சியூட்டும் வழக்கில் புதிய திருப்பங்கள். தர்மஸ்தலா புதைக்குழி விவகாரம் கர்நாடகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் 4, 2025ஆம் ஆண்டு நிலவரப்படி இந்த வழக்கில் ஏற்பட்டுள்ள முக்கிய சட்ட மற்றும் விசாரணை முன்னேற்றங்களை பொதுமக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள இந்த சட்ட பகுப்பாய்வு உதவும்.
இச்சலம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த 48 வயதான RTI ஆர்வலர் ஜெயந்த் ஆகஸ்ட் 2, 2025 அன்று சிறப்பு புலனாய்வுக் குழுவை அணுகினார். 2005ஆம் ஆண்டில் தர்மஸ்தலா உஜிரே பகுதியில் ஒரு இளம்பெண்ணின் அழுகிய உடலை சட்டவிரோதமாக புதைத்ததை தான் கண்டதாகவும், அவர்கள் எந்தவிதமான சட்ட நடைமுறைகளையும் அனுசரிக்கவில்லை என்றும், அந்த மனித உடலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கவில்லை என்றும், ஒரு நாயை புதைப்பது போன்று புதைத்தார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆகஸ்ட் 4, 2025 அன்று அவர் ஒரு முறையான புகார் அளிக்க திட்டமிட்டுள்ளார். புதைக்கப்பட்ட இடத்தை சிறப்பு புலனாய்வுக் குழுவுக்கு காட்டவும் அவர் முன்வந்துள்ளார். 1986ஆம் ஆண்டில் நடந்த பத்மலதா கொலையில் தர்மஸ்தல ஊழியர்களுக்கு உள்ள தொடர்பை தாம் அம்பலப்படுத்தப் போவதாகவும், அதைப் பற்றிய விவரங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் கூறியுள்ளார்.
தர்மஸ்தலாவில் நீண்ட காலமாக நிலவிய பயம் காரணமாகவே இவ்வளவு காலம் அமைதியாக இருந்ததாக அவர் தெரிவித்தார். சிறப்பு புலனாய்வுக் குழுவை அமைக்கப்பட்ட பின்னரே பேசத் துணிந்ததாக கூறினார்.
அவரது RTI விசாரணையில் பெல்தங்கடி போலீசார் 2000 முதல் 2015 வரையிலான அசாதாரண மரணப் பதிவேடுகளை அழித்தது தெரியவந்துள்ளது. ஜூலை 19, 2025 அன்று அமைக்கப்பட்ட சிறப்பு புலன் விசாரணைக் குழு டிஜிபி பிரணவ் மொகந்தி தலைமையில் செயல்படுகிறது. ஆகஸ்ட் 4, 2025 நிலவரப்படி அடையாளம் காணப்பட்ட 15 இடங்களில் 10 இடங்களில் அகழ்வாராய்ச்சி முடிந்துள்ளது. இந்த அகழ்வாராய்ச்சிகள் சட்டப்பூர்வ ஆதாரங்களை சேகரிக்கும் முக்கிய நோக்கத்தை கொண்டுள்ளன.
ஜூலை 31, 2025 நிலவரப்படி சைட் எண் 6 இல் நெத்ராவதி நதி படித்துறை அருகே 4 அடி ஆழத்தில் 15 எலும்புத் துண்டுகள், ஒரு மண்டை ஓட்டின் பகுதி மற்றும் துணித் துண்டுகள் கண்டெடுக்கப்பட்டன. தடயவியல் பகுப்பாய்வு மூலம் இவை ஆண் உடலின் பாகங்களா என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சைட் எண் 1, ஜூலை 29, 2025 இல் 2025ஆம் ஆண்டு மஞ்சள் காமாலை மரணத்துடன் தொடர்புடைய ஒரு பான் கார்டு மற்றும் ATM card கண்டெடுக்கப்பட்டது.
At site number 6, near the Netravati River bathing ghat, investigators unearthed 15 bone fragments, a skull portion, and cloth pieces at a depth of 4 feet. Forensic analysis is now underway to determine if these are human remains and their origin.
Other sites have yielded a handkerchief and a red blouse, adding to the growing pile of evidence.
மீதமுள்ள 4 இடங்கள், ஆரம்ப 13 இடங்களுக்கு வெளியே உள்ள ஒரு இடம் உட்பட, விரைவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட உள்ளன. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வீடியோ ஆவணப்படுத்தலை மேற்கொள்கிறது. ஈரமான மண் மற்றும் மழை சவால்கள் இருந்தபோதிலும் தரை ஊடுருவும் ரேடாரை பயன்படுத்தவும் பரிசீலிக்கிறது.
1995 முதல் 2014 வரையிலான மரணப் பதிவுகளை சிறப்பு புலனாய்வு குழு ஆய்வு செய்து வருகிறது. அனன்யா பட் 2003 போன்ற காணாமல் போனோர் வழக்குகளுடன் இவற்றை ஒப்பிட முயற்சிக்கிறது. பொதுமக்களின் தகவல்களுக்காக ஒரு உதவி எண் செயல்படுகிறது. தடயவியல் ஆதாரம் கிடைக்கும் வரை எந்த கைது நடவடிக்கையும் இல்லை என முதல்வர் சித்தராமையா ஜூலை 18, 2025 அன்று தெரிவித்தார்.
பெண்கள் மற்றும் சிறுமிகள் முக்கிய பாதிக்கப்பட்டவர்கள் என்ற கூற்றுக்கள் இருந்தபோதிலும் இதுவரை எந்த பெண் உடலின் எச்சங்களும் கண்டெடுக்கப்படவில்லை. இது விசாரணையில் ஒரு பெரிய சவாலாக உள்ளது. ஜூலை 18, 2025 அன்று 8842 இணைய பக்கங்களை தடை செய்த நீதிமன்ற உத்தரவு ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் நீக்கப்பட்டது.
முதல் சாட்சி, ஒரு தலித் மற்றும் ஜெயந்த் ஆகியோரின் பாதுகாப்பு குறித்து கவலைகள் எழுந்துள்ளன. முதல் சாட்சியின் அறிக்கை ஜூலை 18, 2025 அன்று கசிந்ததாக அவர் தெரிவித்தார். இது சாட்சிகளின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக உள்ளது. ஓஜஸ்வி கவுடா போன்ற ஆர்வலர்கள் மற்றும் சிபிஐ எம்பி சந்தோஷ் குமார் அமித் ஷாவுக்கு ஆகஸ்ட் 2, 2025 அன்று கடிதம், தேசிய புலனாய்வு முகமை NIA விசாரணைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். உள்ளூர் போலீசார் மீது நம்பிக்கை இல்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். 2003 இல் காணாமல் போன தனது மகள் அனன்யாவிற்கு நீதி கோரி சுஜாதா பட் காத்திருக்கிறார்.
கோயில் நிர்வாகம் வெளிப்படையான விசாரணைக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. ஆனால் தகவல்களை மறைத்ததாக குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறது. பாஜகவின் அரவிந்த் பெல்லட் இந்த குற்றச்சாட்டுகளை சதி என்று அழைக்கிறார். காங்கிரஸ் கட்சி பாரபட்சமற்ற விசாரணையை வலியுறுத்துகிறது. இந்த வழக்கு ஒரு சிக்கலான சட்டப் போராட்டமாக உருவெடுத்துள்ளது. சாட்சிகளின் பாதுகாப்பு, தடயவியல் ஆதாரங்களின் முக்கியத்துவம் மற்றும் அரசியல் அழுத்தங்கள் ஆகியவை நீதியின் பாதையை தீர்மானிக்கும். பொதுமக்களாகிய நாம் இந்த விசாரணையை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட உங்கள் ஆதரவும் விழிப்புணர்வும் அவசியம். இந்த தகவலை பகிர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க குரல் கொடுங்கள்.